வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சுவையான தண்ணி குருமா தாங்க செய்ய போகிறோம். இட்லிக்கு எப்போவுமே குருமா கெட்டியாக வைக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். கூடவே ரெண்டு இட்லி சாப்பிடணும் போல் இருக்குங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதில் மூணு கிராம்பு, சின்னதாக மூணு துண்டு பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருங்க. ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாமே பேஸ்ட்டாக அரைக்க தான் போகிறோம், அதனால் இந்த மாதிரி ரஃப்பாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம் வெங்காயமெல்லாம். இப்போ இதை லேசாக வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு ஆறு ஏழு முந்திரி, ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கிடலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த மாதிரி லேசாக வதங்கினாலே போதும். இப்போ இந்த சமயத்தில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கால் மூடி தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துடும். நீங்கள் துருவி இருந்தாலும் நல்லா இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்து அதிக நேரம் வதக்க தேவையில்லை. நல்லா சூடு ஏறினதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குருமா ரெடி பண்ணிடலாங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம காய்கறி எதுவும் சேர்க்காதனால வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பெருசாகவே இருந்தால் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை லேசாக வதக்கிட்டு கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. இந்த புதினாவோட டேஸ்ட்டு தாங்க இந்த குருமாவுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். அது கூடவே சின்னதாக ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த குருமா பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன் குருமா மாதிரியே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அது வீடியோவில் எடுக்க முடியலங்க. இப்போ இந்த சமயத்திலே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு தூள்ன்றதால மொத்தத்திலே ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்டெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை தாராளமாக அலசி சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துருங்க அப்படியே. இப்போ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கசகசா முந்திரியெல்லாம் சேர்த்துருக்குறோம். சப்போஸ் அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பொட்டுக்கடலையே கூட ஒரு ஸ்பூன் சேர்த்து விட்டுருங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போவே நீங்கள் உப்பு டேஸ்டெல்லாம் பார்த்துக்கலாம்.
நம்ம குக்கரில் செய்கிறதுனால நம்ம மூடி போடுறதுக்கு முன்னாடி கரெக்டாக எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. நான் இன்னும் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டு கரெக்டாக ஒரு விசில் விடுங்க போதும். உங்கள் குக்கர் சீக்கிரமாக விசில் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு விசில் கூட விட்டுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக லேட்டாக வருதுன்னு சொன்னால் ஒரு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு விசில் தாங்க விட்டுருக்கேன். பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி ஒரு குருமா கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ இதை திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவி விட்டுடலாம். சூப்பரான இட்லிக்கு தண்ணி குருமா ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குது. இது நல்லா சூடாக இட்லியில் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம எப்போவுமே சட்னி சாம்பார்னு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சிம்பிளாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே குருமா நீங்கள் சப்பாத்திக்குன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் திக்காக்கிக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.